சர்வீஸ் உங்கள் வேன் சர்வீஸோ அதுலேயே டாப்பாக இருப்பீங்க. இது அதை தாண்டி போயிட்டீங்க.
என்னங்க ஐயா?
வத்த குழம்புலாம் எதிர்பார்க்கல. ஏன்னா நேற்றையும் சாப்பிட்டேன், யாருமே வத்த குழம்பு யாரும் போடுவாங்களா?
ஆ,
அதாவது சாம்பார்னா அன்னதானத்தில் எங்கேயுமே அதான், யாரையும் குறை சொல்லக்கூடாது. அது அதையும் தாண்டி போயிட்டீங்க. நல்லா இருக்கு.
நமச்சிவாய். நல்லா இருக்குங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நேற்று நேற்று சாப்பிட்டோம், எல்லாருமே சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
ஆ,
அதனால தான் எனக்கு இல்லை இல்லை அவர் எல்லாமே போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாதுக்களுக்கும் பார்சலும் கொடுக்குறாரு.
என்னன்னு பேசிட்டு இருக்காங்க? ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அதில் அதில் அது ஐம்பது பர்சன்ட்னா இது தொண்ணூறு, அறுபது பர்சன்ட்னா இது தொண்ணூறு பர்சன்ட் தாண்டிட்டீங்க.
சரி, நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்.
நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
நன்றி. அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும் ஐயா. நமச்சிவாய்.
அது வேணும்னா சொல்லுங்க, இந்த பருப்பு எண்ணெய் வாங்கி கொடுப்பாங்க அடியாருங்க. நான் இடையில சொல்கிறேன்.
சரிங்க ஐயா. சரிங்க
ரெகுலராக பருப்பு எண்ணெய் கொடுக்குறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க.
சரிங்க.
அவங்க உதயத்துலேருந்து மேலே.
இல்லை, நான் யார்கிட்டையும் எதுவும் கேட்கறது இல்லை ஐயா. வரத்தை வச்சு பண்ணிட்டு இருக்கணும்.
சரி சரி, இல்லை நான் பேசுகிறேன். நான் வயசானவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்குது, அதான் முக்கியம். அது யாராலையும் கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் சாப்பாடு கொடுக்குறது முக்கியம் இல்லை, அந்த ஏஜ்டு பர்சன் சாப்பிட்ற அளவுக்கு.
அதுக்காக தான்.